Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் எங்களுடைய சிறப்பு நேர்காணலில் ஒரு முக்கியமான ஒருவர், மட்டக்களப்பிலே விளையாட்டுத்துறை சார்ந்து, பெண்களுக்கான விளையாட்டுத்துறை சார்ந்து சாதனை மிக்க ஒரு பெண்ணை இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்தான் மட்டக்களப்பினுடைய பெண் கிரிக்கெட் வீராங்கனை ஜான்சன் ஐடா அவர்கள். வணக்கம் ஐடா. இன்றைய தினம் அவரை எங்களுடைய கலையகத்தில் அழைத்து வந்ததுக்குரிய பிரதானமான நோக்கம், எங்களுடைய மாவட்டத்திலே பெண்களுக்கான கிரிக்கெட் அணி என்பது அவர் இந்த துறையிலே இருந்த கால பகுதிகளில் மிகுந்த வீரியத்தோடு பயணித்தது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழலில் அவரை நாங்கள் எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்திருக்கிறோம். அவருடைய அந்த அவர் அடைந்த அந்த சாதனைகள், இப்போது இருக்கக்கூடிய சவால்கள், இதை பற்றியெல்லாம் நாங்கள் இன்றைய தினம் அவரோடு பேசிக்கொள்ள காத்திருக்கிறோம். குறிப்பாக ஐடா, இந்த காலப்பகுதியிலே இப்போது நீங்கள் ஒரு விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக இருக்கிறீர்கள். பயிற்றுவிப்பாளராக மட்டக்களப்பு கல்லடி விவேகானந்தா மகளிர் பாடசாலையிலே இருக்கின்றீர்கள். அதே நேரம் ஒரு சிறந்த கிரிக்கெட் வீராங்கனை. இப்போது இந்த துறைகளில் பயணிக்கின்ற போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிகரமான அனுபவங்கள் அல்லது எப்படியான விடயங்கள், இதை எப்படி பார்க்குறீங்க?
என்னன்னு சொன்னால், நான் விளையாடிய காலங்களில் வந்து கிரிக்கெட் வந்து நாங்களாவே உணர்ந்து விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இருந்தது. இப்போ நாங்கள் சுதந்திரமாக விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழல் இருந்தது. எங்களுக்கு அந்த அளவுக்குரிய உபகரணங்கள், ஃபெசிலிட்டிஸ் வந்து குறைவாக காணப்பட்டாலும் நாங்கள் அதை வந்து மகிழ்ச்சிகரமாக நாங்களே அதை உருவாக்கி கொண்டோம். அந்த அந்த அளவில் வந்து அப்போத்தைய சூழ்நிலை காணப்பட்டது. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இப்போ பிள்ளைகள் வந்து அதற்குரிய ஊக்கம் வந்து பிள்ளைகள்கிட்ட காணப்படுதில்லை. இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் பயிற்றுவிப்பாளராக இருந்தாலும் எங்களுக்கு நிறைய சவால்கள் காணப்படுது. அந்த சவால்களை முறியடித்து தான் நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கோம். பிள்ளைகளோட வந்து எல்லா போட்டிகளுக்கும் அழைத்து கொண்டிருக்கிறோம். என்னை பொறுத்தளவில் வந்து நான் ஒரு கிரிக்கெட்டில் வந்து ஒரு லெவலில் போனால் அப்படி இருந்தும் கூட சரியான சவால்களை வந்து நான் எங்களோட பாடசாலைகளையும் சரி, எங்களோட மாவட்டத்திலையும் சரி, நான் வந்து நிறைய சவால்களை எதிர்கொண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருந்தும் நாங்கள் வந்து பிள்ளைகளோட வேலை செய்யக்குள்ள, பாடசாலைகளில் வேலை செய்யக்குள்ள, எங்களோட பிரதேசத்தில் வேலை செய்யக்குள்ள, எங்களோட மாகாணத்தில் வேலை செய்யக்கூட நிறைய சவால்கள் இருந்தாலும் அதை நாங்கள் வெற்றிகரமாக நாங்கள் வேறு வேறு வழிகளில் வந்து அதை நாங்கள் பூர்த்தி செய்து கொண்டு போகின்றோம்.
நிச்சயமாக உண்மையிலே இதிலே கிரிக்கெட் வீரர் என்பது, குறிப்பாகவே இந்த பெண்களுக்கான கிரிக்கெட் என்பது ஒரு இப்போது உண்மையிலேயே மிக பிரபல்யமாக இலங்கையினுடைய தேசிய அணி உண்மையிலே பல சர்வதேச ரீதியான போட்டிகளில் விளையாட ஆரம்பித்து தங்களுடைய சாதனைகளை நிலைநாட்டி வருகின்றது. அதே நேரம் ஐடாவை பொறுத்தவரையே அவருடைய ஆரம்ப காலம், குறிப்பாக அவருடைய பாடசாலை காலம், நான் நினைக்கிறேன் அவர் மட்டக்களப்பு மகாஜன கல்லூரியிலே கல்வி கற்ற காலங்களெல்லாம் மிக பிரபல்யமாக மட்டக்களப்பிலே பேசப்படக்கூடிய ஒரு வீராங்கனையாக அறிமுகமாகியிருந்தார். எனவே இந்த பாடசாலை காலம் எப்படி உங்களை அடையாளப்படுத்தியது?
உண்மையாகவே வந்து நான் 2009ஆம் ஆண்டில் வந்து நான் மகாஜனா கல்லூரியில் வந்து சேர்ந்த நான். அப்போ வந்து எங்களோட ஸ்கூலில் வந்து ஒரு சின்ன ஒரு இடம் தான் இருக்கும். அப்போல்லாம் வந்து கிரிக்கெட் இருக்கலை, நாங்கள் வாலிபால் தான் ஸ்டார்ட் பண்ணினது ஃபஸ்ட்டாக. அப்போ திடீரெண்டாப்பில் எங்களோட ஸ்கூலில் வந்து கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு பிளான் பண்ணி ஒரு பயிற்றுவிப்பாளர் எடுத்து எங்களோட பிடி டீச்சர், பிரின்சிபல் எல்லாருமே ஒத்துழைச்சி ஒரு ஒரு ஹவுஸ் மீட்டில் நாங்கள் எங்களோட விளையாடி கொண்டிருந்தோம். நாங்கள் அப்படியா விளையாடி கொண்டிருக்கக்குள்ள தான் ரைட் ஓகே எங்களோட அடுத்தடுத்த ஸ்கூல் லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்குள்ள எங்களோட ஸ்கூல் வந்து இந்த வழமையாக சொல்லப்போனால் வின்சென்ட் மற்றும் சிசிலியாஸ் பெண்கள் பாடசாலைகள் தான் வந்து கிரிக்கெட்லேயே வந்து பிரபல்யமானார்கள். காரணம் வந்து அவங்களுக்கு வந்து பிக் மேட்ச் நடக்கக்கூடியதால் வந்து அந்த ரெண்டு ஸ்கூலும் தான் வந்து பிரபல்யமானது. நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஜோனல் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வெற்றிகளை கண்டு அதுலேருந்து நாங்கள் ப்ரொவின்ஷியல் லெவலில் போனாங்க. அப்போ நாங்கள் கிளப் மேட்சஸ் விளையாடினோம். நாங்கள் யூத்தில் வந்து எங்களோட நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு விளையாடினோம். நாங்கள் அதே போல் வந்து கிளப் கோட்டமன கிளப்புக்கு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு விளையாடினோம். நாங்கள் எங்களோட பாடசாலை அணி வந்து அப்போ அதன் மூலமாக நாங்கள் வந்து நாங்கள் நேஷ்னல் லெவலில் வந்து ப்ளேஸ் பண்ணினோம். நாங்கள் அப்படி இருந்து நாங்கள் சொப்போலில் வந்து ஒரு எங்களோட பாடசாலை வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணினது. அதுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு இடம் என்றாலும் எங்களுக்கு நிறைய வசதிகள் இல்லாவிட்டாலும் எங்களோட பாடசாலை வந்து அதுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தது. அது மூலமாக நாங்கள் நிறைய அச்சீவ் பண்ணக்கூடியதாக இருந்தது. அதுலேருந்து தெரிவு செய்யப்பட்டு இனங்காணப்பட்ட ஒரு ஆளாக வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போனேன்.
நீங்க இருந்தீங்க. நிச்சயமா உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற காலப்பகுதிகளில் அவர் பாடசாலை மட்டத்திலே விளையாட ஆரம்பித்த காலப்பகுதிகள் எல்லாம் நாங்கள் உண்மையிலே அவருடைய திறமையை பார்த்து வியந்திருக்கிறோம். உண்மையிலே மிக சிறந்த ஒரு திறமையான வீராங்கனையாக அவரை அடையாளப்படுத்தியிருந்தோம். ஆனாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய சூழல், இப்போது ஐடா அவர் ஒரு பயிற்றுவிப்பாளர். இப்போது இருக்கக்கூடிய சூழல் மாணவர்களை அல்லது இளைஞர்களை இந்த விளையாட்டு என்கின்ற விடயத்தில் இருந்து கொஞ்சம் தூர கொண்டு சென்றிருக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாகவும் இருக்கலாம். என்ன காரணம் என்று சொன்னால், கொரோனாக்கு பிறகு வந்து நிறைய சவால்களை நாங்கள் வந்து எதிர்நோக்க வேண்டிய தேவை ஏற்படுது எங்களுக்கு.
அதுக்கு முதல் வந்து பாடசாலைகளில் மாணவர்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்து நாங்கள் சென்ற வேளைகளில் வந்து பிள்ளைகள் வந்து பெரிதளவில் விரும்பினாங்க விளையாட்டை.
விரும்பினாங்க,
இப்போ வந்து கொரோனாக்கு பிறகு வந்து அந்த அளவுக்கு பிள்ளைகள் வந்து விரும்புறதை தவிர அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸ், அடுத்து ஆஃப்டர் கிளாஸஸ், அதுக்கு பிறகு வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு குறைவாகத்தான் காணப்படுது. இப்போ நாங்கள் வந்து சரியான சவால்களை மேற்கொள்கிறோம். எங்களோட ஸ்கூலில் மட்டுமில்லை, நிறைய ஸ்கூல்லையும் இந்த சவால்கள் இருக்குது. அப்படி இருந்தும் கூட சில பிள்ளைகள் விளையாடக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க, டேலண்டான பிள்ளைகள் இருக்காங்க. இருந்தாலும் அவர்களையும் வைத்துக்கொண்டு நிறைய சவால்களை மேற்கொண்டு தான் இப்பத்திய காலத்தில் வந்து சரியான சவால் வந்து காணப்படுது. இப்போ காரணம் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே பிள்ளைகளை வந்து கொரோனாக்கு பிறகு படிக்கணும், படிப்புலேயே வந்து ஃபுல்லாக வந்து உள்வாங்குறபடியாக அந்த மோட்டிவேஷன் வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு
குறைவான அளவு தான்
உடல் சார்ந்த உளம் சார்ந்த இந்த மோட்டிவேஷன் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அரிதாக காணப்படுது. நாங்கள் உண்மையாகவே சொல்ல போனால் எனக்கு சரியான சவால், எனக்கு மட்டுமில்லை நிறைய பேருக்கு இந்த சரியான சவால் இருக்குது ஸ்போர்ட்ஸில் வந்து.
எல்லாருக்குமே.
அதை நாங்கள் வெற்றி கொள்றதுக்கு நிறைய இப்போ பேரண்ட்ஸோட கதைக்கிறோம், பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது, இப்படியான நிறைய விஷயங்களை உள்வாங்கினாலும் பிள்ளைகள் வந்து அதில் கொஞ்சம் விருப்பம் ஈடுபாடு குறைவாகத்தான் காணப்படுகின்றது.
நிச்சயமாக அவர் சொன்னது போல இப்போது இருக்கக்கூடிய சூழல் பெற்றோர் இதை கொஞ்சம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் எந்த அளவுக்கு உங்களுக்கு படிப்பு, அவர்களுடைய கற்றல் செயற்பாடு முக்கியமோ அதே வேளையில் அவர்களுடைய தேக ஆரோக்கியம் மற்றும் உள்ள மேம்பாட்டுக்கு விளையாட்டு என்றது மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது கட்டாயமாக நிச்சயமாக அவர்களை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் கற்றலை எந்த அளவுக்கு மேற்கொள்கிறார்களோ அதே அளவிலே அவர்கள் விளையாட்டுத்துறை சார்ந்தும் ஈடுபடுவது அவர்களுடைய உயர்வுக்கு மேலும் வழிவகுக்கும். குறிப்பாக இப்போது ஐடா அவர்களிடம் நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு சூழல், இப்போது இருக்கக்கூடிய இந்த சூழல் நீங்கள் இருந்த சூழலுக்கு வித்தியாசமானது. அப்போதைய காலப்பகுதியில் நீங்கள் இந்த மாவட்ட மட்ட போட்டிகள், மாகாண மட்ட போட்டிகள், அதன் பின்னராக தேசிய மட்டம், சர்வதேச மட்டம் என்று பல சாதனைகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். பல போட்டிகளில் சாதனை மிக்க பல போட்டிகளில் நீங்கள் உங்களை திறமையான ஒருத்தராக வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். எனவே இப்படியான விடயங்களில் எப்படியான சவால்களை நீங்கள் எதிர்கொண்டீர்கள்?
உண்மையாகவே வந்து என்னுடைய ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஃபேமிலி தான், ஒரு மிடில் கிளாஸ். எங்களோட அப்பாட ஒரு ஊதியத்தால் தான் வந்து நாங்கள் வந்து 4 பேர் எங்கள் வீட்டில். அப்போ அவளை 4 பேருமே படித்த அந்த டைமில் வந்து 4 பேருமே படிச்சினாங்க. அப்படி படிக்கிற கொண்டிருக்கக்குள்ள எங்களோட அப்பாட ஒரு சம்பாத்தியத்தின் ஒரு ஊதியத்தின் உழைப்பின் மூலமாகத்தான் என்னை வந்து கொண்டு போனவங்க.
உழைப்பின் உதவி
இப்போ நான் வந்து கிரிக்கெட்டில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டது அவங்க தான். எனக்கு டேலண்ட் இருக்குது, அந்த டேலண்ட்டை வந்து நான் நம்ம நாட்டுக்காக வேண்டி நான் ஒரு வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக வேண்டி, ஒரு தமிழ் பெண்ணை தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக வேண்டி நான் ஆசைப்பட்டுட்டேன்.
வெளிப்படுத்தணும்.
எனக்கு டேலண்ட் இருக்குது, அதை கொண்டு போகணுன்றதுக்காக வேண்டி என் பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணினாங்க.
நான் ஒரு படிக்கணும், ஸ்டடீஸும் பார்க்கணும், இங்கே நான் கொழும்புக்கு ப்ராக்டிஸுக்கு போகணும், செலெக்ஷனுக்கு போகணும். அப்படி இருந்தும் கூட எங்களோட அப்பா வந்து அம்மாவை கூட்டி கொண்டு என்னை தனியாக விட மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் என்னோட வருவாங்க கொழும்புக்கு போகிறதுக்கு. மண்டே டு தேர்ஸ்டே வந்து நான் கொழும்புல நிற்பேன், ஃப்ரைடே ஸ்கூலுக்கு வருவேன், சாட்டர்டே சண்டே கிளாஸுக்கு போவேன், திரும்ப சண்டே நைட் வந்து திரும்ப கொழும்புக்கு போவேன். அப்படி தான் என்னுடைய ஸ்டடீஸ் வந்து போய் கொண்டிருந்தது. அந்த அந்த விதத்தில் வந்து எனக்கு எங்களோட ஸ்கூலும் ஃபுல் சப்போர்ட் பண்ணினாங்க. ஸ்டடீஸ் விஷயத்தில் வந்து சின்ன சின்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து செய்து கொடுத்தாங்க. அதே போல் வந்து ஃபுல் சப்போர்ட் எனக்கு பண்ணினாங்க. இப்போ நான் நினைச்சிருந்தா, எங்களோட பேரண்ட்ஸ் நினைச்சிருந்தா கஷ்டம், ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு விட்டுருக்கலாம். பட் எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட்டை வெளிப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி அதை வந்து மேலே கொண்டு கொண்டு போனாங்க.
வெளிப்படுத்தணும், மோட்டிவேஷன் அவங்க கொடுத்தாங்க.
மோட்டிவேஷன் வந்து ஃபுல்லாகவே ஃபேமிலிஸ் தான் தந்தாங்க எனக்கு. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேமிலிஸ், என் ஸ்கூல், எங்களோட டீச்சர்ஸ் எல்லாமே தந்தாங்க. அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. என்ன இருந்தால் நம்ம ஸ்ரீலங்கா டீமில் விளையாடணுமென்ற ஒரு அந்த எய்ம் வந்து என் மனசில் வந்து பதிஞ்சதால தான் நான் அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணக்கூடியதாக இருந்தது.
நிச்சயமாக உண்மையிலே அவருக்கான ஒரு எய்ம், அவர் சொல்ற விஷயம் அதுதான். இதுல வந்து வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அதிலே நிறைய தடங்கல்கள், நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் தாண்டி அவருடைய குடும்பம், பாடசாலை, அவருடைய நண்பர்கள் எல்லாருமே அவருக்கு கொடுத்த சப்போர்ட் தான் வந்து அவரை இந்த அளவுக்கு இன்றைக்கு உயர்த்தி விட்டுருக்கு. குறிப்பாக இப்போது மட்டக்களப்புல இந்த எங்களுடைய எப்படி சொல்றது கடினப்பந்து விளையாடுறவர்கள் இருக்கிறார்கள், அதே நேரம் சாஃப்ட் பால் விளையாடுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடினப்பந்து விளையாடக்கூடிய ஒரு பெண்கள் அணி இதுவரை ஒரு ஸ்திரமாக உருவாகவில்லை என்கின்ற ஒரு வேதனை இருக்கின்றது. அதற்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க?
அது வந்து என்னால் வந்து சரியாக கணிச்சு சொல்ல முடியாது. நாங்கள் இருந்த காலப்பகுதியிலையும் வந்து 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் படித்த ஸ்கூல் டைம் 2009லிருந்து 12 பாஸ் அவுட் ஆகினேன் நான். அதுக்கு பிறகு நான் கிளப் மேட்சஸ் அப்படி தான் விளையாடி போனேன். நான் விளையாடின காலப்பகுதியிலையும் வந்து நாங்கள் சொப்பால் தான் விளையாடினோம். நாங்கள் விளையாடி நாங்கள் ஒரு டேப் பால் டோர்னமெண்ட் ஒன்றுக்கு போயிட்டு தான் நான் அதில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினேன். நான் அதை பண்ணி அதை பார்த்தவங்க என்னை செலக்ட் பண்ணினாங்க. நான் வந்து பேசிக்காகவே ஒரு ஹார்ட் பால் பிளேயர் இல்லை.
பிளேயர் இல்லை.
நான் ஒரு கிரேட் 10ல் வந்து தான் நான் சொப்பாலே விளையாட தொடங்கினேன் நான். அதுக்கு பிறகு தான் நான் ஒரு கிரேட் லெவலில் தான் நான் செலக்ட் பண்ணப்பட்டு அப்படியே போனேன் நான். இருந்தாலும் எப்படி சொல்கிறது, நாங்கள் ஹார்ட் பால் விளையாடாட்டியும் எங்களோட ஸ்கூல் டீம் வந்து சொப்பால் தான் இருந்தது. அந்த டைமில் எங்கேயும் சொப்பால் தான் இருந்தது, ஹார்ட் பால் வந்து இருக்கல. இப்போ என்ன ஒரு அந்த டைமில் டிஸ்ட்ரிக்ட் கோச் வந்திருந்தவர், அவர் தான் வந்து என்னை வந்து ஃபுல்லாகவே மோட்டிவேட் பண்ணி என்னை பழக்கி எடுத்து, ஒரு ஃபாஸ்ட் பவுலரை என்னை பழக்கி எடுத்து அதை கொண்டு போய் என்னை கொண்டு வந்து சேர்த்தவங்க அந்த இடத்துல. அந்த விதத்தில் வந்து நான் ஹார்ட் பால் இல்லாட்டியும் என்ன நான் போகணும், நான் முன்னுக்கு போகணுமென்று நான் எண்ணினபடியாக தான், என்னை வந்து ஊக்கப்படுத்தினபடியாக தான் நான் வந்து போகக்கூடியதாக இருந்தது. இப்போ வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து பெரும்பாலும் நான் இருந்த காலப்பகுதியில் வந்து நான் இருந்த காலப்பகுதியிலையும் தான் நான் வந்து இப்போ நான் கேட்குற சம்டைம் நான் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட பிள்ளைகளை வந்து கொண்டு போகிற ஹார்ட் பாலுக்கு மெச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடக்குள்ளேயும் சொல்கிற விஷயம் எங்களுக்கு பயமாக இருக்குது, பிள்ளைகளை விடுறதுக்கு அடிபட்டுருமெண்டு பயமாக இருக்குது என்ற ஒரு விஷயந்தான் பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த டைமில் நான் வந்து சொல்லுவேன், நானும் இப்போ நான் சொப்பால் தான் நானும் விளையாடி வந்தேன்.
அடிபடுத்தான் நிறைய எப்படி
நான் ஹார்ட் பால் விளையாடின ஆள் இல்லை, சொப்பால் விளையாடி தான் நான் ஹார்ட் பாலுக்கு போனேன் நான். அப்படி இருந்தாலும் அது விளையாடக்குள்ளே அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், அது தானாகவே வந்துடும்.
வரும்.
அப்போ விடுங்கன்னு சொல்லக்குள்ள பேரண்ட்ஸ் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து பயமாக இருக்குது, நாங்கள் எங்களோட பிள்ளைகளை விடலை, பயமாக இருக்குன்ற ஒரு விஷயம் தான் அவங்க சொல்லப்பட்ட ஒரு விடயமாக நான் காண்றேன்.
உண்மையிலே குறிப்பாக இதிலே இருக்கக்கூடிய உதை உற்சாகப்படுத்தக்கூடியவர்கள் பெற்றோர்கள் தான். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய பிள்ளை வந்து இந்த விளையாட்டில் ஈடுபடணும், அவர்கள் ஒரு உயர்வான நிலைக்கு போகணும் அப்படின்றத வந்து பெற்றோர் ஊக்குவிக்கணும். பெற்றோர் ஊக்குவிச்சா மட்டும்தான் ஐதாவை போல இன்னும் நிறைய அதிகமானவர்கள் இந்த துறை சார்ந்து, விளையாட்டுத்துறை மட்டுமல்ல இன்னும் எல்லா விதமான துறை சார்ந்தும் சாதிக்கக்கூடியவர்களாக வருவார்கள் என்றதை நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அதே வேளையில் குறிப்பாக நிறைய வெற்றிகளை பெற்றிருக்கிறீர்கள் மாவட்டத்திலே, மாகாணத்திலே, தேசிய மட்டத்திலே, சர்வதேச மட்டத்திலே. இந்த வெற்றிகளை நீங்கள் சமர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லி யாரை சொல்லலாம்?
சமர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள்னு சொன்னால் முதலாவது பேரண்ட்ஸ் தான். என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தான் சொல்லணும். அவங்க இல்லாட்டி நீ போகாத படி, ஃபுல்லாக படி, நீ போகாத, எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, உனக்காக செலவழிக்க இயலாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டேன்.
போயிருக்கலாம்.
முதலாவது என்னோடய ஃபேமிலி, அப்பா அம்மா. அதுக்கு பிறகு வந்து என்னோடய ஸ்கூல். என்னோடய ஸ்கூலில் வந்து ஃபுல் மோட்டிவேட் பண்ணாங்க டீச்சர், எங்களோட பிடி டீச்சர், மதி டீச்சர், எங்களோட பிரின்சிபலாக இருந்தவங்க. அதே போல் எங்களோட கோச்சஸ் 2 பேர் இருந்தாங்க, ஜெயபிரகாஷ், ஜெயதீஸ்வரன், அவங்க 2 பேரும். அதே போல் எங்களோட ஸ்கூல் டீம் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணினாங்க. அதே போல் என்னோட முக்கியமாக சொல்லணுமாண்டா எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோச் அன்வர்டீன் சார், அவர் இல்லைன்னு சொன்னால் உண்மையாகவே வந்து அந்த அளவில் வந்து நான் வந்திருப்பேனான்னு தெரியாது. ஒரு சொப்போலாக இருந்த என்ன ஒரு ஹார்ட் பாலுக்கு கொண்டு வந்து என்னை ஃபுல் ப்ராக்டிஸ் கொடுத்து செலெக்ஷனுக்கு போகிறதுக்குரிய மோட்டிவேஷன் பண்ணி என்னை எல்லாமே செய்தது அவர் தான். அந்த டைமில் ப்ரொவின்ஷியல் கோச் இருந்த மஞ்சுளா கருணாரத்ன சாரும் மறக்கவே முடியாது. அப்படியானாக்கள் தான் என்னோட கூட இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை கொண்டு போனாங்க. அது மட்டும் இல்லை, நான் விளையாடின கிளப்ஸ், கோட்டமுனை கிளப், ஜுத் கிளப் விளையாடினேன் நான். அவங்க எல்லாமே ஒரு ஒரு விதத்தில் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு சொன்னால் நான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நாங்கள் நேஷ்னல் லெவலில் வந்து ப்ளேஸ் பண்ணினாங்கன்னு சொன்னால், இங்கே Batticaloa வில் ஒரு டீம், ஒரு சின்ன ஸ்கூல்லேருந்து, அதாவது அந்த எங்களுக்கு கிரவுண்டே இல்லை, கிரவுண்ட் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் நேஷ்னல் லெவலில் வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சினாங்க, செகண்ட் அடிச்சினாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த கிளப் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்கு.
வந்து
அந்த கிளப்பால் நாங்கள் போயிருக்காட்டி எங்களை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அது. அதே போல் வந்து நாங்கள் ஸ்கூல் லெவலில் வந்து ப்ரொவின்ஷியல் லெவல் வரைக்கும் போயிருக்கோம்.
அதே போல் அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்ல மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதை மறக்கவே முடியாது.
ஐடாவினுடைய வெற்றிக்கு பின்னால் பலர் இருந்திருக்கிறார்கள். அந்த வெற்றியினுடைய சாதனைக்கு பின்னால் பலர் இருந்திருக்கிறார்கள். குறிப்பா ஐடா, இப்போ நீங்க ஒரு விளையாட்டு பயிற்றுவிப்பாளர், ஒரு சிறந்த விளையாட்டு வீரர், வீராங்கனை. இப்போ நீங்க உங்களுக்கான ஒரு எய்ம், எனக்கான ஒரு இலக்கு அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சு கொண்டிருக்கிற விஷயம் எதுவா இருக்கும்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எய்ம் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் வந்து என்னை போல் ஒரு கேர்ளை வந்து கொண்டு போகணுமென்று சொல்லி நான் அது பல நாளாக நான் ட்ரை பண்ணுறேன், பல வருஷங்களாக ட்ரை பண்ணுறேன். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, கடினமாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கொண்டு வந்துடுவேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் வந்து கேர்ளோ அல்லது போயோ ஒரு ஆளையோ நான் கொண்டு வரணுமென்று ஆசைப்பட்றேன். அது நடக்குமென்று நான் நம்புகிறேன். கிரிக்கெட்டில் இல்லாட்டியும் ஒரு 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 லெவலில், நேஷ்னல் லெவலில் வந்து ஏதோ ஒரு விளையாட்டில் சரி கொண்டு போய் ஒரு இடத்துக்கு ஒரு பிள்ளையை சேர்க்கணுமென்றது ஒரு ஆசை இருந்தது. அது நடக்குமென்று நான் நம்புகிறேன். அதே போல் வந்து அது நடக்குமென்று நம்புகிறேன்.
ஓகே, நடக்கும்ன்றது வந்து நிச்சயமா வந்து ஒரு இலக்கு. அதாவது தன்னை போன்ற அல்லது பல துறைகளிலே விளையாட்டுத்துறை சார்ந்து எந்த விளையாட்டாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய, சர்வதேச மட்டத்துக்கு சாதிக்கக்கூடிய ஒருவரை தன்னுடைய காலப்பகுதிக்குள் உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. நிச்சயமா நல்ல ஒரு இலக்கு. ஏனென்றால் மாவட்டத்தில் வந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள், இளம் வீர வீராங்கனைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை நெறிப்படுத்துவது என்பதுதான் அல்லது அவர்களுக்கான ஒரு சரியான வழியை உருவாக்கி கொடுப்பது என்பதுதான் ஒரு சவாலாக இருக்கின்றது. இறுதியா நாங்க உங்கள்கிட்ட கேட்கிற விஷயம், இப்போது வளர்ந்து வரக்கூடிய நிறைய வீரர்கள் வீராங்கனைகள் எங்களுடைய Batticaloa மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இவர்களுடைய எதிர்கால வெற்றிகளை அவர்கள் தமதாக்கிக் கொள்ள எப்படியான விஷயங்களை தங்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டும்?
முதலாவது வந்து ஒழுக்கம் முக்கியம். யாராக இருந்தாலும் ஒழுக்கம் முக்கியம். அந்த டிசிப்ளின் இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு லெவலுக்கு போனாலும் அது என்னதான் நம்ம வெற்றிகளை கண்டாலும் அது வந்து நிலைக்காது.
நிலைக்க முடியாது.
அதே போல் வந்து இப்போ நான் ஒரு பயிற்றுவிப்பாளராக இருக்கேன். என்ன வந்து நான் பிளேயராக இருக்கக்குள்ள, நான் ஒரு விளையாட்டு வீராங்கனையாக இருக்கக்குள்ள என்ன பயிற்றுவித்தவங்களுக்கு நான் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தபடியாக தான் நான் என்னால் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சது. அதே போல் வந்து நான் ஒரு விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக இருக்கக்குள்ள எனக்கிட்ட வர பிள்ளைகள் வந்து அவங்களும் உணர்ந்து அவங்களுக்கு உரிய டேலண்ட்டை வந்து நேரத்தை ஒதுக்கி அதுக்குரிய டைமை ஒதுக்கி அவங்களும் ப்ராக்டிஸுக்கு வந்து ஃபுல் மூச்சா நின்று அவங்க ஃபுல்லாக டெடிகேட் பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களும் ஒரு நல்ல லெவலுக்கு போகலாம். நாங்கள் மட்டும் கஷ்டப்பட்டால் போதாது, என்னோட சேர்ந்து அவங்களும் கஷ்டப்பட்டால் தான் அதுக்கு ஒரு பலனை அடையலாம்.
அவங்களும் அதில் பலன்.
இப்போ அது அந்த அந்த இதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ நம்ம எப்படி படிக்கிறோமோ, கிளாஸுக்கு போயோ ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமோ அதே மாதிரி ப்ராக்டிஸுக்கு போனால் தான் அதில் ஒரு வெற்றியை காணலாம். இப்போ எல்லாருக்குமே டேலண்ட் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இங்கே Batticaloa வில் நிறைய டேலண்டான ஆட்கள் இருக்கிறாங்க. அதை வந்து சரியான முறையில் அவங்க டைம் ஒதுக்கி அதுக்குரிய டைம் ஒதுக்கி ப்ராக்டிஸை பண்ணி கொண்டு போவாங்கன்னு சொன்னால் நல்ல நிலைமைக்கு எல்லாருமே வரலாம். அது அவங்களோட கையிலான் இருக்குது.
நிச்சயமாக அல்ல. இப்ப இதுல வந்து குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய விடயம் எல்லோருக்குமே அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு அர்ப்பணிப்பு இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயத்திலையும் நாங்கள் சாதிக்க முடியும். அதுதான் அவருடைய கூற்று. எனவே அர்ப்பணிப்பை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். எந்த விஷயத்துக்கும் சரியான ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த அர்ப்பணிப்பு மிக்கதான ஒரு விஷயமாக அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய Minnal 24 சிறப்பான இந்த நேர்காணலுக்கு நாங்கள் அழைத்தவுடனே மறுப்பு தெரிவிக்காமல் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர், அதுபோல் சர்வதேச ரீதியான ஒரு கிரிக்கெட் வீராங்கனை அன்புக்குரிய ஜான்சன் ஐடா அவர்களுக்கு Minnal 24 இணையதளம் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய இந்த சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்டு சிறப்பித்த ஜான்சன் ஐடா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.